உபாகமம் இருபத்தி ஒன்பது ஒன்று. ஓரேபிலே உடன்படிக்கை அல்லாமல் மோவாபின் தேசத்திலே பண்ண இவைகளை. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவராகிய தேவன் உடன்படிக்கையை கொடுத்தார். பின்னும் ஒரு உடன்படிக்கையை கொடுத்தார். புதிய ஏற்பாட்டு காலங்களில் கர்த்தர் ஒரு உடன்படிக்கையை செய்திருக்கிறார். எப்படி முழு இருதயத்தோட, முழு ஆத்மாவோட, முழு பலத்தோடு நீ ஆண்டவரை சேவிக்கணும் என்கிற உன்னதமான மகத்துவத்தை நிறைந்தவராய் ஒரு உடன்படிக்கையை கொடுத்தார். அதுக்கு அடுத்தது ராபோஜன பந்தியில கை போடுவதற்காக மூழ்கி ஞானஸ்தானத்தை எடுப்பதற்கு ஆயத்தமான ஒரு உடன்படிக்கை. அதான் ஜி உயிர் உள்ள வரைக்கும், அதாவது திருமறையின் சத்தியத்திற்கும் திருச்சபையின் ஒழுங்குக்கும் நான் கீழ்ப்படிவேன் என்கிற உடன்படிக்கை, இரண்டாவது உடன்படிக்கை இல்ல. மீண்டும் ஒரு உடன்படிக்கையே அவர் தந்திருக்கிறார். இதே போலதான் புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கும் செய்து கொண்ட உடன்படிக்கையை முழு இருதயத்தோடும் தன்னை போல் பிறரை நேசிக்கிற அன்போடும் திருமுறை சத்தியத்துக்கும் திருச்சபை ஒழுங்குக்கும் கீழ்ப்படிய வேண்டும் என்பது கர்த்தருடைய நோக்கம். ஏனென்றால் கர்த்தர் உலகத்தில் அநேக ஜனங்கள் இருந்தும் அவருடைய சொந்த ஜனமாக அவருடைய சொந்த ஜனமாக நம்மளை மீட்டு வைத்திருக்கிறார். ஆமே. அவர் பிரியப்படுகிறார். நம்ம அதெல்லாம் கீழ்ப்படியணும் உள்ளதை அவர் பிரியப்படுகிறார். இன்னைக்கு பாருங்க, தேவனுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்வதாக கூறி அவர்களின் இந்த பயபக்தியுடன் கூறிய உறுதிமொழி இல்லாமல் நிச்சயமாக ஜனங்களுக்கும் தேவனுக்கும் இடையே உடன்படிக்கை உறுதிப்பட்டிருக்க முடியாது. எப்படி ஆண்டவராகிய தேவனோடு உடன்படிக்கை செய்யும் போது நான் நிச்சயமா அதுக்கு கீழ்ப்படிவேன்னு சொல்லாம ஆண்டவருக்கும் ஜனங்களுக்கும் உடன்படிக்கையில ஒரு உறவு உண்டாவி இருக்க முடியாது. உண்டாயிருக்குமா? உண்டாயிருக்குமா? ஞானஸ்தானம் எடுக்கும்போ இந்த திருச்சபைக்கும் திரும்ப திருமறைக்கு சத்தியத்துக்கும் கீழ்ப்படிய மாட்டேன்னு சொன்னா ஆண்டவராகிய தேவனுடைய அடையாளமாகிய அந்த உடன்படிக்கை அடையாளமாகிய மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க நான் விட்டுருவேனா? ஆ விட்டுருப்பேனா? அதே போல தான் பழைய ஏற்பாட்டு காலத்திலும் கர்த் உடன்படிக்கையில் கர்த்தருக்கும் ஜனங்களுக்கும் ஒரு ஒப்புரவு ஆகாம இருந்தா கர்த்தர் அதுக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவருக்கும் அந்த ஜனங்களுக்கும் ஒரு உட அதை உடன்படிக்கை செய்வதற்கு அவர்கள் ஆண்டவர் சொன்ன வாக்கு வாக்குகளை எல்லாம் கீழ்ப்படிஞ்சு நடப்பேன் என்று இந்த அந்த ப்ராமிஸ் பண்ணி கொடுக்காம இருந்தா நிச்சயமா இந்த உடன்படிக்கையில கர்த்தர் ஒத்துக்கொள்ள மாட்டார். ஒத்துக்கொண்டிருப்பாரா? நீங்க அன்னைக்கு சொல்லி பாருங்க பார்ப்போம். அப்ப தேவனுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்வதாக கூறி அவர்களின் இந்த பயபக்தியுடன் கூடிய உறுதிமொழி இல்லாமல் நிச்சயமாக ஜனங்களுக்கும் தேவனுக்கும் இடையே உடன்படிக்கை உறுதிப்பட்டிருக்க முடியாது. யாத்ராகம் யாத்ராகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் யாத்ராகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம், இருபத்தி நாலு எட்டு.
அப்பொழுது மோசே இரத்தத்தை எடுத்து தெளித்து இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோட உடன்படிக்கை உங்களோட பண்ணின உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்றார். ஆமென். அப்ப ஆண்டவரோடு உடன்படிக்கை, ஆண்டவர் ஜனங்களோடு செய்த உடன்படிக்கை, ஜனங்கள் ஆண்டவரோடு செய்த உடன்படிக்கையில உறுதி ஏற்பட்டதுனால தான் அந்த இரத்தம் தெளிக்கப்படுகிறது. ஆமென். இல்லைங்க என்ன செய்வோம், இந்த உடன்படிக்கை என்ன செஞ்சிருக்காது, நடந்திருக்காது. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்க வேண்டுமானால் ஆண்டவரோடு இந்த உடன்படிக்கையில உறுதிப்பட்டிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இதே போலதான் நம்மோடும் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு உடன்படிக்கை செய்யப்பட்டது. இதே போலதான் எப்படி வாசிங்க இருக்கா? அப்பொழுது மோசே இரத்தத்தை எடுத்து ஜனங்கள் மேல் தெளித்து இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் ஜனங்களோடு பண்ணின உடன்படிக்கையின் அடையாளத்தின் இரத்தம் இதுவே என்று இரத்தத்தை தெளிச்சானாம். ஹல்லேலூயா. அப்ப அந்த உடன்படிக்கையின் வாக்குறுதிகள் உறுதிப்படாவிட்டால் இந்த இரத்தம் என்ன செஞ்சிருக்காது, தெளிக்க. இதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நம்முடைய உடன்படிக்கை உறுதிப்பட்டிருந்தால் மட்டும்தான் ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கும். அது கழுவப்பட்டது என்ற விசுவாசத்தினால தான் மூழ்கி ஞானஸ்தானத்தை தந்திருக்கிறேன், நீங்களும் எடுத்திருக்கிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் புரியுது? புரிஞ்சவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. நமது தமது மக்கள் உடன்படிக்கை உடன்படிக்கையை கை கொள்ள தவறினால் என்ன நடக்கும் என்பதை தெளிவாக குறிப்பிட்டார். தம்முடைய மக்கள் ஜனங்கள் உடன்படிக்கையை தவறினால் என்ன நடக்கும் என்பதை கர்த்தர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். சிந்திச்சு பாருங்க, யோசித்து பாருங்க. ஆண்டவராகிய தெய்வம் ஆண்டவராகிய தெய்வம் ஆண்டவராகிய தெய்வம் நம்மோடு உடன்படிக்கை செய்யும்போது நம்மகிட்ட உறுதிமொழி கேட்டு தான் அவர் அந்த உரு அந்த உடன்படிக்கையை ஸ்திரப்படுத்துகிறார். ஆமென், ஹல்லேலூயா. உண்மையாகவே அன்னைக்கு நான் மனசார இந்த உறுதிமொழியை சொல்லலைன்னு சொல்றவங்க கை வைத்துங்க பார்ப்போம். உண்மைதானே சொன்னீங்க? இல்ல பொய் சொல்லலை, இல்ல உண்மைதானே செஞ்சீங்க. ஹல்லேலூயா. பாருங்க, இதே போலதான் நம்மோடும் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு உடன்படிக்கை செய்யப்பட்டது. தமது மக்கள் உடன்படிக்கை கொள்ள தவறினால் என்ன நடக்கும்? அதாவது உடன்படிக்கை செய்ய தவறினால், உடன்படிக்கையை கை கொள்ள தவறினால் என்ன நடக்கும் என்பதை தெளிவாக குறிப்பிட்டார். கீழ்ப்படியாமையின் தண்டனை உடன்படிக்கையின் மக்கள் என்ற நிலைமையை இழந்து போகுதல். எப்படி? ஒன்று என்னது?
கீழ்ப்படியாமையின் தண்டனை, கீழ்ப்படியாததினால் வருகிற தண்டனை. ரெண்டு ரெண்டு உடன்படிக்கையின் மக்கள் என்ற நிலையை இழந்து போகுதல். உடன்படிக்கை என்கிற நிலைமையை என்ன செய்கிறது? இழந்து போகுதல். இதனால ஒன்னில் சிறைப்பட்டு போகுமா, இல்லாவிட்டால் மரணம் ஏற்படுமா? ஒன்னில் என்ன செய்யும்? சிறைப்பட்டு போவோம், இல்லாவிட்டால் என்ன வரும்? மரணம் ஏற்படுமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பாருங்கள், உடன்படிக்கையின் பாருங்க, கீழ்ப்படியாமையின் தண்டனை, உடன்படிக்கையின் மக்கள் என்ற நிலையை இழந்து போகுதல். உடன்படிக்கை என்ற நிலைமையை இழந்து போகுமா? இதன் நிமித்தம் ஒன்னில் சிறைப்பட்டு போகும், இல்லாவிட்டால் மரணமாகுதல், மரணம் வந்து செத்து போகுமா? வாசிக்க கேட்போம். யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். யாத்திராகமம் பன்னிரெண்டு பதினஞ்சு.
புளிப்பில்லா அப்பத்தை
புளிப்பில்லாத அப்பத்தை
ஏழு நாளளவும் புசிக்க கடவீர்கள்.
ஏழு நாளளவும் புசிக்க கடவீர்கள்.
முதலாம் நாளில் தானே
முதலாம் நாளில் தானே
புளித்த மாவை உங்கள் வீடுகளிலிருந்து நீக்க வேண்டும்.
நீக்க வேண்டும்.
முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும்
தொடங்கி புளித்த அப்பம் புசிக்கிறவன் எவனோ அவன் ஆத்துமா இஸ்ரவேலிலே அறுப்புண்டு போகுமா. புளித்த மாவை புசிக்கிறோம் என்றால் அதை பாவ பாவ வாழ்க்கையோடு பாவ சிந்தனையோடு அப்பத்தை புசிக்கிறோம் என்றால் ஆண்டவரோடு செய்த உடன்படிக்கையை மீறுகிறோம் என்ற அர்த்தம். ஆண்டவருடைய திருச்சபையில நீ செய்து கொடுத்த பொருத்தனையின்படி, வாக்கு வாக்கின்படி ஆண்டவரோடு செய்த உடன்படிக்கை, ஜீவன் உள்ளவரை திருச்சபையின் ஒழுங்க நான் கடைபிடிப்பேன், திருமறையின் சத்தியத்தை கலை கடைபிடிப்பேன் என்று இந்த உடன்படிக்கையின் அடையாளத்துக்காக மூழ்கி ஞானஸ்தானத்தை எடுத்து அவருடைய இரத்தத்தினால் நீ கழுவப்பட்டது உண்மையானால் நீ அதை நிறைவேற்றாவிட்டால் அறுப்புண்டு போய் விடுவோமா? வாசிங்க ஒரு விசை கூட.
புளிப்பில்லா அப்பத்தை ஏழு நாளளவும் புசிக்க கடவீர்கள்.
புளிப்பில்லா அப்பத்தை ஏழு நாளளவும் புசிக்க கடவீர்கள்.
முதலாம் நாளில் தானே புளித்த மாவை உங்கள் வீடுகளிலிருந்து நீக்க வேண்டும்.
ஆ நீக்க வேண்டும்.
முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும்
தொடங்கி புளித்த அப்பம் புசிக்கிறவன் எவனோ அவன் ஆத்துமா இஸ்ரவேலில் இருந்து அறுப்புண்டு போகும். அப்படியே பத்தொன்பதாவது வசனத்தை வாசி.
ஏழு நாளளவும் உங்கள் வீடுகளில்
ஏழு நாளளவும் புளித்தமா காணப்படலாகாது.
எவனாகிலும்
எவனாகிலும் புளிப்பிடப்பட்டதை புசித்தால் அவன் பரதேசியானாலும் சுதேசியானாலும் அந்த ஆத்துமா இஸ்ரவேல் சபையிலே இராமல் அறுப்புண்டு போகுமா. யாருக்கு புரிஞ்சு?
யாருக்கெல்லாம் புரிஞ்சு? புரிஞ்சவங்க மட்டும் ரெண்டு வசனத்தையும் ஒருக்கா கூட வாசி, பதினஞ்சையும் பத்தொன்பதையும்.
புளிப்பில்லா அப்பத்தை ஏழு நாளளவும் புசிக்க கடவீர்கள்.
புளிப்பில்லாத அப்பத்தை புசிக்க கடவீர்கள்.
முதலாம் நாளில் தானே
ஏழாம் நாளில் தானே, முதலாம் நாளில் தானே
முதலாம் நாளில் தானே புளித்தமாவை உங்கள் வீடுகளிலிருந்து நீக்க வேண்டும்.
நீக்க வேண்டும்.
முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளித்தமாவு புசிக்கிறவன் எவனும் அந்த ஆத்துமா இஸ்ரவேலிலிருந்து அறுப்புண்டு போவான்.
தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் எவனும் அறுப்புண்டு போவான்.
ஏழு நாளளவும் உங்கள் வீடுகளில் புளித்தமாவு காணப்படலாகாது.
ஏழு நாளளவும் காணப்படலாகாது.
எவனாகிலும் புளிப்பிடப்பட்டதை புசித்தால் அவன் பரதேசியானாலும் சுதேசியானாலும் அந்த ஆத்துமா இஸ்ரவேல் சபையில் இராமல் அறுப்புண்டு
புசித்தால் அவன் பரதேசியானாலும் சுதேசியானாலும் ஆத்துமா அறுப்புண்டு போவான். முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சு ஆகிய ரெண்டு வசனங்களையும் வாசிக்க கேட்போம். முப்பத்தி ஒன்று பதினாலு பதினஞ்சு.
ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக.
ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக,
உங்களுக்கு பரிசுத்தமானது.
அது உங்களுக்கு பரிசுத்தமானது.
பரிசுத்த குலைச்சலாக்குகிறவன்
அதை பரிசுத்த குலைச்சலாக்குகிறவன்
கொலை உண்ணக்கடவன்.
கொலை உண்ணக்கடவன்.
அதில் வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும்
அதிலே வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான்.
இஸ்ரவேலின் ஜனத்தில் இராதபடி.
சிந்திச்சு பாருங்க. நம்ம ஜம்புர தச்சன் இங்கே சாயங்காலம் ஓடி போகிறோம். இல்லை நாளை மா திங்கக்கிழமை உள்ள காரியத்தை ஏதாவது செய்யணும் இங்கே ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஓடி போகிறோம். ஏதாவது செய்து மறுநாளத்து காரியத்துக்காக ஆயத்தப்படுத்துகிறோம். வேதம் சொல்லுது அறுப்புண்டு போகுமா? வேதம் என்ன சொல்லுது? அறுப்புண்டு போகுமா? வாசிக்க கேட்போம் ஒரு விசை கூட. பதினே பதினாலு.
ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக.
ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக, அது உங்களுக்கு பரிசுத்தமானது.
உங்களுக்கு பரிசுத்தமானது. பரிசுத்த குலைச்சலாக்குகிறவன் கொலை உண்ணக்கடவன்.
அதை பரிசுத்த குலைச்சலாக்கிறவன் கொலை உண்ண கடவன்.
அதில் வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும்
அதை வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும் என் தன் ஜனத்தில் நடுவில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான்.
இஸ்ரவேல் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான்.
அஞ்சு பதினஞ்சாவது வசனம் வச்சு.
ஆறு நாளும் வேலை செய்யலாம்.
ஆறு நாளும் வேலை செய்யலாம், ஏழாம் நாளோ ஓய்வு நாள்,
ஏழாம் நாளோ வேலை முடிந்திருக்கும் ஓய்வு நாள். கர்த்தருக்கு பரிசுத்தமானது.
அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது.
ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன்
வே வேலை ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் கொலை செய்யப்படுவான்.
எவனும் கொலை செய்யப்பட
அப்ப நல்லா புரிஞ்சோம்னா, ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்த உடன்படிக்கை மீறி போடுகிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த தண்டனை. அதுதான் புதிய ஏற்பாட்டு காலத்திலையும் ஆண்டவரோடு செய்த உடன்படிக்கை மீறி போடுகிறவர்களுக்கு இந்த தண்டனை. கண்ணுக்கு கண் இல்லை, பல்லுக்கு பல்லு இல்லை, வசனத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மளை தொலைத்து கட்டிட்டே இருப்பார். ஹல்லேலூயா. புரிஞ்சவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. யாருக்கெல்லாம் புரிஞ்சு? யாருக்கெல்லாம் புரிஞ்சு?
தேவனுடைய கட்டளையை மீறுகிற குற்றவாளி தேவனுடைய மக்களிடமிருந்து பிரிக்கப்பட்டு மரணம் அடைவார்களாம். தேவனுடைய கட்டளையை மீறுகிற குற்றவாளி தேவனுடைய மக்களிடமிருந்து பிரிக்கப்பட்டு மரணம் அடைவார்களாம். உபாகமம் முப்பத்தி ஒன்று பதினாலு. அதே வசனத்தை ஒரு கூட வாசி. உபாகமம் முப்பத்தி ஒன்று. ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக, அது உங்களுக்கு பரிசுத்தமானது. அதை பரிசுத்த குலைச்சலாக்கிறவன் கொலையுண்ட கடவன். அதிலே வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும் தன் ஜனத்தின் நடுவில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இதே போல தான் புதிய ஏற்பாட்டு காலத்தின் உடன்படிக்கையின்படி ஏற்று நடவாதவர்கள் கிறிஸ்துவின் தெய்வீக தன்மையை உதறி தள்ளி பாவம் என்னும் புளித்த மாவை உண்ணுகிறவர்கள் எவனும் கிறிஸ்துவில் உள்ள இரட்சிப்பும் மீட்பும் கிருபையும் ஆகிய இவற்றிலிருந்து தள்ளிவிடப்படுவான். ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. பாருங்க, புதிய ஏற்பாட்டின் உடன்படிக்கையின்படி ஏற்று நடவாதவர்கள் கிறிஸ்துவின் தெய்வீக தன்மையை உதறி தள்ளி பாவம் என்னும் புளித்த மாவை உண்ணுகிறவர்கள் எவனும் கிறிஸ்துவில் உள்ள இரட்சிப்பு, மீட்பு, இரட்சிப்பு, மீட்பு, கிருபை, இரட்சிப்பு, மீட்பு, கிருபை ஆகியவற்றிலிருந்து தள்ளிவிடப்படுவான். அவன் நரகத்திற்கு போகக்கூடிய எல்லா துர்க்கிரியைகளையும் செய்து கொண்டிருப்பார்கள்.